நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தால், அது பன்னெண்டுல லக்னாதிபதி மறையலாமா? அவ்வாறு மறைந்தால் பலவீனம் ஏற்படுமா? இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே உங்கள் லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிட்டாருங்க, அப்போ உங்களால் எதையும் சாதிக்க முடியாதுங்க அப்படின்றா சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. இதெல்லாம் உண்மையான அமைப்பு உண்டா, இதில் இதில் ஏதேனும் இதற்கு நிவர்த்தி உண்டா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் பார்க்குறோம். முதல்ல மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். லக்னாதிபதி பாவகிரகமாக வந்தால் அவர் பன்னிரெண்டில், அதாவது மறைந்து அவர் நட்பு நிலை பெறுவது என்பது சிறந்தது என்ற அடிப்படையில் இந்த இடத்துல மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானுடைய வீட்டில் அமர்வது மிகச்சிறந்த நல்ல பலன். எந்த நிலையிலும் வந்து சனியோடு சேருவது, ராகுவோடு இணைவது, இது போன்ற விஷயங்களை இணைவது தான் சிறப்பில்லை ஒழிய லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்தை தாராளமாக மறையலாம். அதற்கு விதிவிலக்கு அவர் சுபத்துவம், சுபத்துவம் அடைய வேண்டும், பாவத்துவம் அடையக்கூடாது. அப்ப தாராளமாக மேஷ லக்னத்தில் லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அமரலாம். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல அம அமரலாமா சார்? முதல்ல சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம்னு சொன்னாலே மூணு எட்டு தான் கடுமையான மறைவு, பன்னெண்டு அவருக்கு மறைவு இல்லை. அந்த அடிப்படையில் லக்னாதிபதி சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைந்தாலும் அங்கே சமம் என்றது பகை இடம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அந்த அடிப்படையில் லக்னாதிபதி சுக்கிரன் பன்னெண்டுல அமர்ந்தாலும் நல்ல அமைப்பு தான், தாராளமாக அவர் அமரலாம். மேலும் அவர் ஒரு சந்திர அதியோகத்தில் சுபத்துவமாக இருந்தால், ஒரு குருவினுடைய பார்வையில் சுபத்துவமாக இருந்தால் இன்னும் நல்ல பலனை பெற்றுத்தரும் என்று சொல்லலாங்க. அதே போல இந்த மிதுன லக்னத்திற்கு மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? புதன் பகவான். அந்த புதன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தாலும் என்ன ஒரு பாயிண்ட், அந்த சுக்கு அந்த லக்னாதிபதி சொல்லக்கூடிய அந்த புதன், அது மிதுன லக்னத்துக்கு புதன் சுக்கிரனுடைய வீடில் இருந்தாலும் அவர் பாவகிரக சேர்க்கை பெறாமல் இருப்பது சிறந்தது என்ற அடிப்படையில் இங்கே பன்னெண்டாம் இடத்துல அவர் அமர்ந்தாலும் ஒன்று குற்றல்ல, அந்த நட்பு நிலையில் அவர் இருப்பார். அதே போல இந்த கடக லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சந்திர பகவான். அவர் பன்னெண்டாம் இடத்துல புதனுடைய வீட்டில், அதாவது அவர் ஒளிநிலை சந்திரனாக இருக்கின்றாரா அல்லது இருள்நிலை சந்திரனாக இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இங்க லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரனே ஒரு அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார் அப்படின்னா அந்த இடத்துல அவர் பாதிப்படைவார். அதற்கு விதிவிலக்கு உண்டு. சுபத்துவம் அதற்கு விதிவிலக்கு. ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வை அனைத்தையுமே மாற்றக்கூடிய அமைப்பானது ஏற்படும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒளிநிலையில் அவர் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் சிறந்த நல்ல பலன் தான். அதாவது அங்கே வந்து லக்னா சிம்ம லக்னத்துக்கு, அதாவது லக்னாதிபதி போய் பன்னெண்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடம் அர்த்தம் கடக வீட்டில் அவர் அமர்வது. கடக வீட்டில் சூரியன் நல்ல நிலை தான். கடக வீட்டில் தாராளமாக சூரியன் அமரலாம். அதாவது கடகத்தில் சூரியன் தாராளமாக அமரலாம். இந்த அடிப்படையிலும் இங்கே லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு என்றால் இப்போ எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் சூரியன், அதே நேரத்தில் அவர் வந்து சனி செவ்வாய் எடுக்கணும் அவசியம் இல்லை. ஒரு குரு பார்த்துட்டாரு அப்படின்னா மேலும் சிறப்பு என்ற அமைப்பில் எடுத்துக்கிறாங்க. அதே போல இந்த கன்னி லக்னத்திற்கு கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய யாரு? புதன் பகவான். அவர் பன்னெண்டாம் இடத்துல அமர்வது என்பது திக்பலத்துக்கு அருகாமல் இருந்தால் நல்லது. அப்ப கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதியாக அவருடைய புதன் பகவான் சிம்மத்துல, பொதுவாகவே சிம்மத்துல புதன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், குரு பகவான், இவங்கெல்லாம் நல்ல புரிதல், இவங்க எல்லாமே நட்புநிலையில் இருப்பாங்க. அதே போல இந்த குரு செவ்வாய் புதன் இவங்கெல்லாம் சிம்மத்தில் இருந்தால் நல்ல அமைப்புங்க. அந்த அடிப்படையில் லக்னாதிபதியாக புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து திக்பலத்துக்கு அருகாமல் இருப்பது என்பதும் ஒரு சிறந்த அமைப்பு தான். இந்த இடத்துல அவர் பாவத்துவம் அடையாமல் இருந்தாலும் நல்லதுதான். அதே போல இந்த துலாம்லம் அவருக்கான இடம், பன்னெண்டாம் இடம் அவருக்கான இடம். பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல சுக்கிரன் போறாருன்னா ஒன்று நீச்சபங்கு அடைவார், ஒன்று ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைவாங்க. அப்படின்னா சுக்கிரனோட புதன் கூடியிருப்பார். அப்போ நீச்சபங்கு ராஜயோகம். அந்த மேக்சிமம் ஜாதகத்தில் பார்த்தோம்னா சுக்கிரனோட புதன் இந்த முக்கூட்டு கிரகம் சூரியன் இது போன்ற அமைப்பில் அந்த நிவர்த்தியானது கிடைக்கும். அதே நேரத்தில் மேலும் அவர் பாவத்துவம் அடையக்கூடாது. சுக்கிரனோட சனி சேருவது, ராகு சேருவது இது போன்ற அமைப்பு இல்லாமல் இருந்தாலே இங்கே லக்னாதிபதி வலுவாகவே இருக்கின்றார் என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தாலும் யாருடைய வீட்டில் இருக்காரு? சுக்கிரனுடைய சுபகரத்துடைய வீடுகள் இருக்கார். அப்ப இந்த இடத்துல மறைவு என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே இடத்துல மேலும் அவர் சுபத்துவம் அடைந்தால் நல்லதுங்க. செவ்வாய்க்கு மேலும் சுபகர தொடர்பு கிடைத்தால் அற்புதமான அமைப்பை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். அதே போல தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? குரு பகவான். குரு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தாலும் திக்பலத்துக்கு அருகாமையில், அதாவது உபய லக்னங்களுக்கு லக்னாதிபதிகள் பன்னிரெண்டில் மறைந்து திக்பலத்துக்கு அருகாமையில் நட்பு நிலையில் இருப்பது சாதுங்க. அவர் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து அவர் செவ்வாயோட வீட்டில் விருச்சகத்தில் நட்பு நிலையில் இருப்பதனால இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல இந்த மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி, மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி யாரு? இந்த சனி பகவான். அவரு பன்னெண்டுல குருவோட வீட்டில் இருக்கிறது சிறந்ததுங்க. பொதுவாகவே சனி பகவான் குருவோட வீட்டில் இருக்காருன்னா நல்ல தன்மை, அவருடைய அனைத்து கெட்ட காரகத்துவமும் வடிகட்டப்படும். அப்ப சனியினுடைய அனைத்து கெட்ட காரகத்துவமும் வடிகட்டப்பட்டு நல்ல சனியினுடைய நல்ல காரகத்துவம் கிடைக்கும், சொபஸ்டிகேட்டட் லைஃப் கிடைக்கும், எளிதான ஒரு வாழ்க்கை முறையை அமைப்பு அமைச்சு கொடுப்பாரு, நல்ல தொழில் அமைப்பு கொடுப்பாரு. இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ மகர லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தாராளமாக குருவோட வீட்டில் அமரலாம் என்ற அமைப்பில் வருங்க. அதே போல கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான், அதாவது லக்னாதிபதியாக வரக்கூடிய ஒரு பாவகிரகமாக இருந்தால் அவங்க பன்னெண்டாம் இடத்துல மறைந்து ஆட்சி பெறுவது நல்லது என்ற அடிப்படையில் கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி அவருடைய சனி பகவான் பன்னெண்டுல மகர வீட்டில் ஆட்சி மறைந்து ஆட்சி பெறுவார். அப்போ அது நல்ல அமைப்பு. அதே போல அப்ப இந்த இடத்துல இருக்கிறது சிறந்தது தான். கும்பலக்கணத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு எடுக்கல, ஆட்சியாக இருக்கின்றார், மறைந்து ஆட்சியா இருக்கணும், ஸ்தான பலத்தோடு இருக்கார் என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கிறாங்க. அதே போல மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இங்க பன்னெண்டாவது உபய லக்னங்கள் லக்னாதிபதிகள் பன்னெண்டுல மறைந்து, அதாவது சமம் என்ற நிலையிலோ அல்லது நட்பு என்ற நிலையிலோ திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பாங்க.
அந்த அமைப்பில் இருக்கிறது என்பது சிறந்தது. இந்த இடத்துல சமம் என்ற நிலையில குரு பகவான் இருப்பார். அப்போ மீன லக்னத்தில் லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தாலும் கூட திக்பலத்துக்கு அருகாமையில் என்ற அடிப்படையில் இந்த இடத்துல முழுமையான மறைவு என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லலாங்க. அப்போ லக்னாதிபதி எந்த நிலையிலும் பன்னெண்டில் அமர்வது என்பது குற்றம் இல்லை. ஆனால் அவர்கள் மேலும் பாவத்துவம் அடைவது குற்றம். அவங்க பாவத்துவம் அடைகிறாங்களான்னு பாருங்க. பாவத்துவம்னா என்ன சார்? அந்த லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சு ராகுவோட சேர்ந்துட்டார், அந்த லக்னாதிபதி பாவத்துவம் அடைஞ்சிட்டார், சனியோட இணைஞ்சிட்டார். இது போன்ற விஷயங்கள் இருக்கும். சுபகரமாக இருந்தால் அவர் வந்து பாவகரத்தோடு இணைஞ்சிட்டார். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தான் அங்கே மேலும் அந்த லக்னாதிபதி வலுவிழக்கின்றார் என்ற அமைப்பு எடுக்கணும். லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சிட்டாலே உடனே அது பாதிப்பு என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் போடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.